வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். திருவாரூரில் நம்ம தியாகராஜர் திருக்கோவில். நிறைய பேர் வந்து நம்ம கும்பகோணம் ராமசாமி திருக்கோவிலை பற்றி கற்றளிகள் போட்டிருந்தப்ப நீங்கள் அதை பற்றி திருவாரூரை பற்றியும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா திருவாரூரில் ஏகப்பட்ட தூண் சிற்பங்கள் வந்து இருக்கு. அதாவது ஒவ்வொரு காலங்கள்லையும் அந்த மன்னர்கள் வந்து நிறைய போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்து இருந்துச்சு. ஸோ அது ரிலேட்டடாக ஃபர்ஸ்ட்டு இந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, கிழக்கு வாசலில் நீங்கள் உள்ள நுழையிற இந்த ராஜகோபுரம், இந்த ராஜகோபுரத்தில் உள்ள நீங்கள் வந்தீங்கன்னா தற்காலுக்கு தற்கான தூண்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்க அந்த ராஜகோபுரத்தில் இது வந்து அகண்ட கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மன்னார்குடி கோவில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பத்தாறு அடி உயரமாக இருக்கும். இது வந்து அகலத்தில் வந்து அதிகமாக இருக்கும். இது ஒரு அகல கோபுரம். இதில் உள்ளர நுழையும் போதே இந்த சிம்ம தூணை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதோடைய அழகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நம்ம பக்கத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு வியக்கத்தக்க ஒரு சிற்பக்கலையாக வந்து இருக்கும். இதோடைய அம்சம் வந்து அவ்வளோ அம்சமாக வந்து பண்ணியிருப்பாங்க. இதோட முடி, பிடரி முடி, இதோட கண்ணு எல்லாமே. இதில் வந்து நம்ம நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, இதோடைய நிகங்கள். இது வந்து ஒரு பீடம் அமைப்பு. இது தனியாக உங்களுக்கு சிம்மம் உட்காந்துருக்கு. ஆனால் இந்த சிம்மத்தோடைய நகத்தை பார்த்தீங்களா, சற்றே அப்படியே ஒரு ஒரு சின்ன பாயிண்ட் இந்த இது மேலே வந்திருக்கும். அதாவது இந்த இது மேலே வந்து இடையில இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு எடுத்து காட்டுற மாதிரி ஒரு அமைப்பாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு இந்த கற்றலையோட சிறப்புகள் வந்து ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம போனோம் அப்படின்னா இந்த ராஜகோபுரத்தில் வந்து உங்களுக்கு யாழி அமைப்பெல்லாம் வந்துருக்கும். இந்த யாழி அமைப்பெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்துருக்கும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா யாழினா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, சிம்மம், அது மாதிரி யானை, இது எல்லாமே வந்து சேர்ந்த ஒரு உருவமாக இருக்கும் யாழி அப்படிங்கிறது. இதுலேயே யாழி பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமான யாழி அமைப்பாக வந்துருக்கும். இங்க பாருங்க, இதுவும் யாழி தான். போர் வீரர் தாங்கிய அந்த யாழியும் வந்து யாழி அமைப்பு தான். இங்க பாருங்களேன், இதுக்குள்ளார வந்து இப்படி பிடிக்கிற மாதிரியான அமைப்பு வந்து இருக்கும். இதுவும் அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். இதுலேயே வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய அந்த திருவுருவ சிலையும் இங்கே வந்து வச்சிருப்பாங்க. இந்த இடம் கொஞ்சம் வந்து புதரா இருக்கு, இருந்தாலும் நீங்கள் வந்து போகலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது இந்த கோபுரத்திலேயே ரெண்டு நிறத்துல வந்து சிலைகள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெளுப்பான சிகப்பு நிறத்துல இந்த கோ இந்த கோபுரத்துடைய பெரும்பாலான பகுதி இருக்கா. இதுலேயே வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த சிலைகள்லாம் தனியாக எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வச்சாங்களா, இல்லை பின்னாடி வந்த மன்னர்கள் இடம் இருந்த இடத்துலலாம் அவங்க வந்து சிலையை வச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. பட் வந்து ரெண்டு நிறங்கள்ல வந்து இருக்கும். இப்போ பாருங்களேன், இது வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய சிலை. இது இங்க பாருங்க, இவருடைய க்ளோஸ் அப் ஷாட் நான் வந்து போடுறேன். இவர் கையில வந்து இந்த இடத்துல ரெண்டு ருத்ராட்ச மணி மாலை வந்து அணிஞ்சிருப்பார். அதாவது இந்த இடத்துல நல்லா வந்து டிஃபரெண்டா தெரியும். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தெரியும், கழுத்துல இருக்கக்கூடிய மணிகள் வந்து தெரியும். ரெண்டு கை கும்புறதுக்கான ஒரு கோடு வந்து போட்டிருப்பாங்க. அவருடைய தாடி அமைப்பு வந்து அழகா பண்ணியிருப்பாங்க. ஸோ இவர் வந்து காஞ்சிபுரம், கரூர் இந்த பகுதிகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி ஆட்சி செய்த ஒரு மன்னர். இவர் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழர். இவருடைய சிலையே வந்து நீங்க தஞ்சாவூர்ல ஒரு இடத்துல வந்து பார்க்கலாம். அதாவது இந்த கோவிலுக்கு இவர் செய்த கைங்கரியத்தால் இந்த இடத்துல வந்து அவருக்கு இந்த சிலை வந்து அவரே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம மன்னார்குடியில பாத்தீங்க அப்படின்னா அச்சுதப்ப நாயக்கர் சிலை வந்து இருக்கும். அவர் வந்து நம்மளுடைய கோவிலுக்கு கைங்கரியம் செய்ததனால் அவருக்கு வந்து அந்த இடத்துல சிலை வந்து இருக்கு. அடுத்தது இது எல்லாமே இந்த யாழி சிம்ம அமைப்புகள். ஒரு தூண்ல வந்து யாழி இருக்கும், இன்னொரு தூண்ல வந்து சிம்மம் இருக்கும். இந்த ஏரியா வந்து முள்ளா இருக்கு, கீழே நெருஞ்சி முள்ளா இருக்கு. இந்த யாழி பாருங்களேன், இது வந்து முழுமையா இருக்கக்கூடிய ஒரு யாழி. இதுலேயும் வந்து ஒரு சில சிதிலங்கள் வந்து இருக்கு. கீழே ஒரு போர் வீரர் இருப்பார், மேலே வந்து ஒரு போர் வீரர் இருப்பார். இதோடைய பழமை பார்த்தீங்க அப்படின்னாலே இது வந்து இந்த கோபுரம் கட்டும் போதே இதில் செஞ்ச ஒரு சிற்பமாக வந்து இருக்கும். இன்ன வரைக்கும் ஆயிரம் வருஷம் கடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதோடைய அமைப்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம வந்து தூண்களில் வந்து ஆயிரங்கால் மண்டபங்களில் இந்த மாதிரி இடங்கள்ல தூண்களில் வந்து யாழி பார்ப்போம். அந்த தூண்களில் பார்க்கப்படுற யாழிக்கும் இந்த யாழிக்கும் நிறைய வந்து வித்தியாசம் இருக்கும். இல்லை மேலே பாருங்களேன், இது வந்து கை இருக்கும், சிம்ம முகம் இருக்கும், அதுமாரி பிடேரி முடி இருக்கும். இதுக்கு மேலே வந்து உட்காந்துருப்பாரு. ஆனால் கால்லாம் வந்து குதிரை கால் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பாக இருக்கும். இது யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து பாருங்களேன் துதிக்கையோட இருக்கும். இதுல என்ன ஒரு சிறப்பம்சம் தெரியுமா? இந்த சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யாழி தெரியுதா? அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த யாழி முழுமையான அமைப்பு வந்து இதோட தெரியும். அதாவது இது வந்து இந்த இல்லூஷன் கான்செப்ட்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் யாழி நிற்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சூப்பரான ஒரு கட்டமைப்பு. நம்மளுடைய தாராசுரம் கோவிலில் ஒரு சைடு மூணுனா மாடு தெரியும், இன்னொரு சைடு மூணுனா வந்து யானை தெரியும். அந்த மாதிரி அமைப்பு. இதில் வந்து ரெட்டை சைட்லையும் இப்படி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் பெரும்பாலும் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா நந்திகள் வந்து இந்த காம்பவுண்ட் சோத்துலலாம் வந்து வச்சிருப்பாங்க. பெரிய மதில் சோத்துல அதில் நந்தி வச்சிருப்பாங்க. அந்த நந்தி வந்து இந்த எட்ஜ் வந்து ரெண்டு கார்னரும் சேருது இல்லையா, அந்த ரெண்டு கார்னர்லையும் சேரும்போது ரெண்டு உடம்பு இருக்கும், ஒரு தலை இருக்கும். அந்த மாதிரி நந்தி அமைப்பு வந்து இருக்கும். இங்கேயும் சைடில் வந்து கடைசியில் ஒரு சிதிலமான ஒரு யாழை அமைப்பு வந்து இருக்கும். இல்லை மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனித்தனியான சிற்பங்கள் இருக்கும். நான் அதை வந்து தனியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒரே ஒரு கோபுரத்தில் இந்த ஒரே ஒரு வரிசையில் அவ்வளோ கற்றளிகளுக்கு அவ்வளோ வித்தியாசமான பொருட்களுடைய அவ்வளோ வித்தியாசமான பொருள் உடைய நிறைய கற்றளிகள் வந்து இருக்கும். நல்லா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. இதில் வந்து கீழே நான் தேடி பார்த்தேன், ஏதாவது கல்வெட்டு ஏதாவது மாரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் கற்றளிகள் வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா திருவாரூர் கோவிலுக்கு கண்டிப்பாக அதை வந்து பார்த்துருப்போம். ஸ்டேட்யூன்.